Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C-லேருந்து. நம்ம வேர்ச்சொல்ல வினை முற்று பார்த்துருப்போம், வினை எச்சம் பார்த்துருப்போம், வினையால் நனையும் பெயர் பார்த்துருப்போம். இன்னும் நம்ம என்ன பார்க்காம இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயரெச்சம் வகை அறிதல். இது மட்டும் தான் நம்ம வந்து பார்க்காம இருப்போம். இன்றைக்கி அதை நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு ஐடியாஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வினையெச்சம் படித்தீங்கன்னா சேமஸ் அதே மாதிரி தான் பெயரெச்சம். வினையெச்சத்தில் தெரிநிலை வினையெச்சம்னா என்ன, குறிப்பு வினையெச்சம்னா என்னன்னு படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் பெயரெச்சத்தில் என்ன சவுண்டில் முடியும், அதே மாதிரி தெரிநிலை பெயரெச்சம்னா என்ன, குறிப்பு பெயரெச்சம்னா என்ன, அதே தான் சேம் தான். தெரிநிலைனா காலத்தை வெளிப்படையாக காட்டும், குறிப்புனா காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி எக்ஸாம்பிள், புது புக்கில் என்ன பழைய புக்கில் என்ன, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பெயரெச்சம் வந்து ஃபினிஷ். பெயரெச்சம் பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க பெயரெச்சம். பெயரெச்சம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எச்சம்னா என்னன்னு சொல்லிடுறேன். எச்சம்னா என்ன அப்படின்னா ஒரு பொருள் வந்து முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்ல தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எச்சம் பாருங்க, படித்த படித்து அப்படின்னு சொல்லி முற்று பெற்றிருக்கா. இது வந்து படித்த அப்படின்னு சொல்லி பாதியில நின்றுருக்கு. படி படிச்சான்னு சொல்லி வரல, படிச்சு முடிச்சிட்டான்னு வரல, பாதியிலே ஒரு சொல் வந்து முற்று பெறாமல் நின்றுருக்கு. அப்போ நம்ம இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா எச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். படித்த படித்தோ அப்படியே பாதியிலே நிற்குது, அந்த சொல் வந்து முற்று பெறல. இந்த மாதிரி முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல்ல தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எச்சம். எச்சம் சரி ஓகே கொடுத்துட்டு எக்ஸாம்பிள் போடுங்க அப்படின்னு சொல்லி உங்களை வந்து கேட்பாங்க, கண்டிப்பாக வந்து போடணும். அடுத்தது பாருங்க, பெயரெச்சமுக்கும் வினையெச்சக்கும் வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்ன சவுண்ட் வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயரெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ உம் சொல்லி போடுவீங்க. பெயரெச்சம்னா என்ன போடுவீங்க? சவுண்டு ஆ உம்முன்னு போடுவீங்க. அதே வினையெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு இ ஊ வந்து வரும். இ ஊ சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா பெயர் வினையெச்சம். பெயரெச்சம்னா ஆ உம்ல வந்துச்சு அப்படின்னா பெயரெச்சம், மறந்துடவே கூடாது. சரிங்களா? பெயரெச்சம்னா என்ன? ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பெயரெச்சம். இப்போ படித்தன்றது எச்சம், அதுக்கு பக்கத்துல ஒரு பேர் வந்து வந்திருக்கு. மாணவன்றது ஒரு பெயர் சொல்லு, ஒரு பேர் வந்து வந்திருக்கு. பேர் கண்ணன், இல்லை கும படித்தான் கண்ணன், அந்த மாதிரி படித்த கண்ணன், இந்த மாதிரி பக்கத்துல ஏதாவது ஒரு பெயர் சொல் வந்துச்சு அப்படின்னா அந்த பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் என்ன சொல்லுவோம், பெயரெச்சம். அதாவது ஏதாவது ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இங்கே நமக்கு ஒரு பெயரை கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா பெயர் எச்சம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? வினையெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படித்த பக்கத்துல என்ன வரும் அப்படின்னா படித்து முடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஊ சவுண்ட் வரும். படித்து முடித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு வினையை கொண்டு இந்த இடத்துல முடிஞ்சிருந்ததுன்னா அது வினையெச்சம். ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா பெயரெச்சம். உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலன்னா இப்படி கண்டுபிடிச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே பார்க்கணும், படித்த ஆ ஆ வந்திருக்கு, பெயரெச்சமா வினையெச்சமான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிடணும். அப்போ ஆன்றது இங்கே என்ன இருக்குது? ஆண் வந்து நம்ம பெயரெச்சம் சொல்லி சொன்னோம். ஆ பெயரெச்சம். சரி ஓகே. பெயரெச்சம்க்கு டெஃபினேஷன் என்ன? ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் தான் பெயரெச்சம் சொல்லி சொல்லுவோம். பக்கத்தில் ஏதாவது ஒரு பேர் வந்திருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஓகே பெயர் தான் வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக இது பர்ஃபெக்டாக நமக்கு ரூல்ஸ் இதுதான். அப்போ இது பெயரெச்சம் சொல்லி போடலாம். அதுவே படித்து இது இது பாருங்க, படித்து வியந்தான்னு இருக்கு.
படித்து வியந்தான். சரிங்களா? இது என்னன்னு கண்டுபிடிங்க. படித்து வியந்தான், இது என்னன்னு கண்டுபிடிங்க. பாருங்க, படித்து வியந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும், படித்துன்றதை எடுத்துக்கணும். படித்து, படிங்க, படிக்கும் போது என்ன சவுண்ட் வருது? ஊ சவுண்ட் வருது. வந்து படித்து அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன சவுண்ட் வருது? ஊ சவுண்ட் வந்து வருது. வியந்தான், இது பெயர் சொல்ல குறிக்குதா வினை சொல்ல குறிக்குதா? வினை, வினைச்சொல்ல வந்து குறிக்குது. அப்போ என்ன சொல்லுவோம்? வினை எச்சம் சொல்லுவோம். சரிங்களா? இப்போ படித்து வியந்தான்றது என்னது? வினை எச்சம். அப்போ பெயரெச்சம்னா இங்கே வந்து என்ன வரும்? பெ பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கும். வினையெச்சம்னா அது வந்து ஒரு செயல் வந்து முடிஞ்சிருக்கும் வினையெச்சம்னா. ஓகேவா? இதுதான் பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ தெளிவாக உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அதான் பாருங்க, ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கும். படித்த பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் சொல்ல கொண்டு முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே வினையெச்சம்னா ஒரு வினை முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருச்சுன்னா அது வந்து நம்ம வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பெயரெச்சம் வினையெச்சம் மாதிரியே தான் பெயரெச்சமும் என்னன்னா மூன்று காலங்களில் வந்து வரும். ஓகேங்களா? மூன்று காலம் என்ன? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் சொல்லி சொல்லுவோமா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். பாடிய பாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவன் பாடல் வந்து பாடி முடிச்சிட்டான். அப்போ பாடி முடிச்சிட்டான்னா அது எந்த காலத்தில் வரும்? இறந்த காலத்தில் வந்து வரும். பாடுகின்ற பாடல், அவன் பாடு பாட போகிறான், ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா நிகழ்காலத்தில் ஏதோ ஒரு காம்படிஷனில் பாட போகிறான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பாடுகின்ற பாடல். அடுத்தது பாடும் பாடல் அப்படின்னா அது எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் போய் என்ன பண்ண போகிறான் அப்படின்னா கண்டிப்பாக பாட போகிறான். அப்போ பாடும் பாடல் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? மூணு காலத்தில் வந்து வரும். சரிங்களா? கூற்று காரணத்தில் கண்டிப்பாக கேட்பாங்க. எச்சவினை ஒரு எச்சம். ஓகேங்களா? முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே பெயரை கொண்டு முடிஞ்சா அது வந்து பெயரெச்சம் சொல்லுவோம். வினையை கொண்டு முடிஞ்சா அது வந்து நம்ம வினையெச்சம் சொல்லுவோம். பெயர் பெ பெயரெச்சத்துக்கு வந்து படித்த மாணவன் சொல்லிட்டு அங்கே என்ன வரும்? பெயர் வரும். அதுவே வினையெச்சத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? படித்து முடித்தான், படித்து வியந்தான் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கும். பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும் இதுதான் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸு. சரிங்களா? ரெண்டு டைப் இருக்குது பெயரெச்சத்தில். ஒன்று வந்து தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று வந்து குறிப்பு பெயரெச்சம். ஒன்று வந்து தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று என்னது? குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? தெரிநிலை பெயரெச்சம் பாருங்க, சிம்பிளாக சொல்கிறேன். காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டும். இதுதான் இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸு. செயலையும் காலத்தையும் என்ன பண்ணும் அப்படின்னா வெளிப்படையாக காட்டும். எழுதுறான் அப்படின்றது அது ஒரு செயல். சரிங்களா? அவன் ஏதோ ஒரு செயலை வந்து செயலை எழுதிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காலத்தையும் செயலையும் என்ன பண்ணும் அப்படின்னா வெளிப்படையாக காட்டும். எந்த காலத்தில் வந்து அவன் எழுதிட்டு இருக்கான் அப்படின்றது. ஓகேங்களா? எழுதியா அப்படின்னா அவன் எழுதி முடிச்சிட்டான், அப்போ ஏற்கனவே எழுதி முடிச்சிட்டான், அப்போ இறந்த காலத்தில் வந்து வரும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இது தெரிநிலையை ஓகே ஃபர்ஸ்ட் இது நம்ம பெயரச்சமா வினையச்சமான்னு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்க, பெயரச்சமா வினையச்சமான்னு கண்டுபிடிங்க. அப்போ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த இந்த சென்டென்ஸ் பார்க்க சொன்னால் இந்த சென்டென்ஸில் எழுதிய, அப்போ எழுதிய அப்படின்னா ஈ வந்திருக்கா ஊ வந்திருக்கான்னு பார்க்கணும். இப்போ உச்சரிக்கும் போது நமக்கு என்ன வந்திருக்கு? எழுதிய ஆ சவுண்ட் வந்து வந்திருக்கு. ஆ சவுண்ட் வந்தாலே நம்ம என்ன சொன்ன? பெயரெச்சம் சொல்லி சொன்னா ஓகே ஓகே. அதுக்கு பக்கத்தில் என்ன வந்திருக்கணும்? பெயரெச்சத்துக்கு பெயரெச்சம்னா பக்கத்தில் என்ன ஏதாவது ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும். அப்போ கடிதம்ன்றது ஒரு பெயர் தானே. சரி ஓகே. அப்போ இது வந்து பெயரெச்சம் சொல்லி கண்டுபிடிச்சாச்சா? ஓகே. பெயரெச்சத்தில் இது தெரிநிலை பெயரெச்சமா குறிப்பு பெயரெச்சமா எப்படி கண்டுபிடிக்கிறது அதுவும் பார்க்கலாம் வாங்க. இப்போ தெரிநிலை பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கு தான் தெரிநிலை பெயரெச்சம்னா என்ன சொன்னேன், காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எழுதிய கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டுச்சு. அவன் எழுதிட்டு இருக்கான், இந்த காலத்துல தான் எழுதிட்டு இருக்கான், எழுதி முடிச்சிட்டான், அப்போ இறந்த காலத்தை வந்து காட்டுது. இப்போ காலத்தை வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அது தெரிநிலை பெயரெச்சம். ஓகேவா? அதே மாதிரி இந்த பக்கம் வாங்க, குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னா என்ன? ஏதாவது ஒரு பண்பை மட்டும் காட்டும், காலத்தை வெளிப்படையாக காட்டாது, காலத்தையுமே காட்டாது. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா குறிப்பு. இப்போ சிறிய அப்படின்றது ஏதாவது ஒரு பண்பு. அதே மாதிரி தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டு சிறிய ஆ வருதா, அதை உச்சரிக்கணும். சிறிய உச்சரித்தா ஆ சவுண்ட் வந்து வருது. அப்போ சிறியன்றது என்னது? ஒரு பண்பை வந்து காட்டுது. ஓகேங்களா? ஏதாவது ரொம்ப குட்டியாக இருக்க ஒரு பொருளோட பண்பை வந்து காட்டுது. ரொம்ப குட்டியாக இருக்க, வடிவம் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பண்பை வந்து காட்டுது. பக்கத்தில் கடிதம்ன்றது என்னது? பெயரெச்சம்னா என்ன? ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும், அதுதான் பெயரெச்சம்னு சொல்லி சொல்லியிருப்போம். அப்போ பக்கத்தில் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கா, அப்போ கடிதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? சரி, ஓகே, இது கண்டுபிடிச்சாச்சு. அதில் இப்போ தெரிநிலையாக குறிப்பான்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு தெரிநிலைனா காலம் காட்டும், அதுக்கப்புறம் ஓகேவா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதுவே குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்பை மட்டும்தான் காட்டும், காலத்தை வெளிப்படையாக காட்டாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் வந்து இது என்ன தெரிநிலை ஆ இல்லை பெயரெச்சமா இல்லை வினையச்சமா இல்லை குறிப்பு பெயரெச்சமா இல்லை குறிப்பு வினையச்சமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், எழுதி வந்தான். இப்போ எழுதி வந்தான் இந்த மாதிரி நான் ஒன்று கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. இது வந்து கீழே ஆப்ஷனில் தெரிநிலையா குறிப்பா, தெரிநிலை வினையச்சமா தெரிநிலை பெயரெச்சமா, தெரிநிலை வினையச்சம் பெயரெச்சம், அதே மாதிரி குறிப்பு வினையச்சம் பெயரெச்சம் சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இப்போ இதை கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், எழுதி வந்தான் இருக்கா, இப்போ ஃபஸ்ட்டு பாதியாக பிரிச்சுக்கோங்க. இப்போ இதில் எழுதி எழுதின்றது எழுதி உச்சரிச்சு பாருங்கள். எழுதின்றது என்ன சவுண்டில் வருது? எழுதி அப்படின்றது ஈ சவுண்டு வந்து வருது. அப்போ ஈ சவுண்ட் வந்தால் அது என்ன சொன்னேன்? வினையச்சம்னு சொல்லி சொன்னேன். சரி, ஓகே, வினையச்சம்னு கண்டுபிடிச்சாச்சு. சரி, வினையச்சம்ல அடுத்தது இது தெரிநிலை வினையச்சமா குறிப்பு வினையச்சமா நம்ம கண்டுபிடிக்கணும். தெரிநிலை வினையச்சம்னா எப்படி கண்டுபிடிப்போம்? காலத்தை வெளிப்படையாக வந்து காட்டும். சரிங்களா? அப்போ எழுதி அவன் எழுதிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டுதா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இது வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டுச்சுன்னா தெரிநிலை வினையச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுவே இன்னொன்று பாருங்க, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மெல்ல மெல்ல வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பாருங்க, அவன் பண்பை மட்டும் உணர்த்தி காட்டுறதுனால இது வந்து குறிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். பண்பை மட்டும் உணர்த்தி காட்டுறதுனால நம்ம என்ன சொல்லுவோம்? குறிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இதில் பாருங்க, உங்களுக்கு ஒரு டவுட் வரும், மெல்ல வந்தான்னு சொல்லிட்டு பாருங்க, இதில் உங்களுக்கு ஒரு டவுட் வரும். நான் ஃபர்ஸ்ட் உங்களை இதை பார்க்க சொல்லியிருப்பேன். மெல்லன்றது வந்தால் மெல்ல அப்படின்னு வந்தால் ஏதாவது ஒரு பண்பை வந்து குறிக்குது. அப்போ இது வந்து ஒரு குறிப்பு வினையெச்சம் நம்ம கண்டுபிடிச்சாச்சு, சாரி குறிப்புன்னு கண்டுபிடிச்சாச்சு. அது பெயரெச்சமா வினையெச்சமான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். ஓகேவா? இதில் பாருங்க, மெல்ல, மெல்லன்றது ஆ சவுண்ட் வருது. ஆ சவுண்ட் வந்து பெயரெச்சமு. ஓகேங்களா? வந்தான்றது என்ன, அது வந்து ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு, வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ அது வினையெச்சத்தில் தான் வரும். சரிங்களா? இந்த சவுண்டு பார்த்துட்டு மட்டும் போடக்கூடாது. சப்போஸ் தெரிலன்னா இந்த சவுண்டு பார்க்கணும், இந்த சவுண்டும் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும் அப்படின்னா வினையை கொண்டு முடிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணணும். அப்படி வினையை கொண்டு முடிஞ்சிருந்தாதான் அது என்ன அப்படின்னா வினையெச்சம். ஓகேங்களா? அதுவே இந்த பக்கத்தில் வந்து ஏதாவது பெயர் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெயர் எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே இந்த பக்கத்தில் மெல்ல மெல் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சரி இருங்க நான் இது ஃபஸ்ட்டு இது சொல்லி முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து சொல்கிறேன். இப்போ மெல்ல வந்தான் அப்படின்னா இந்த மாதிரி மெல்ல வந்தான்னு கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு மெல்ல பார்க்க சொன்னேன். மெல்ல வந்து என்ன சவுண்ட் வருது? ஆ சவுண்ட் வந்து ஆ சவுண்ட் வந்தோடனே இது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி போட்டுறக்கூடாது, தப்பு. இந்த பக்கம் பார்க்கணும். இந்த பக்கம் எப்படி பெயர எப்படி பெயரெச்சம்னா இந்த பக்கம் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும். வினையச்சம் அப்படின்னா ஒரு வினை வந்து முடிஞ்சிருக்கணும். அப்போ இந்த பக்கம் வினையை கொண்டு முடிஞ்சிருக்கான்னு பாருங்க. வந்தான் அப்படின்றது ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. சரிங்களா? அதுவே பெயரெச்சத்தில் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிய கடிதம் சொல்லிட்டு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கும். சிறிய கடிதம் சொல்லிட்டு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம இதையும் பார்க்கணும். இதை செக் பண்ணிவிட்டு இந்த பக்கம் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கா வினையை கொண்டு முடிஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் நீங்கள் செக் பண்ணிடணும். உடனே இதை பார்த்துட்ட உடனே சிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆ வந்திருக்கு, அப்போ இது வந்து பெயரெச்சத்தில் வரும் அப்படின்னு சொல்லி அடிக்கக்கூடாது. சரிங்களா? இதுவும் பார்க்கணும், இதுவும் பார்க்கணும். நல்லா ரெண்டுத்தையும் பார்த்துட்டு இதுலேயும் ட்விஸ்ட் வச்சு போடுவாங்க. அதனால ரெண்டையும் பார்த்துட்டு பெயரில் முடிஞ்சிருக்கா வினையில முடிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போடணும். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனா டவுட் கேளுங்க, இன்னொரு வீடியோஸ் வந்து தெளிவாக கூட போடுறேன் பெயரெச்சத்துக்கும் வினையெச்சத்துக்கும். பெயரெச்சம் பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி தான் மூணு காலத்தில் வந்து வரும். அந்த மூணு காலத்தில் எப்படி வரும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. படித்த கயல்விழி, அது பாருங்க இறந்த காலத்தில் எப்படி வரும், படித்த, அதுக்கப்புறம் நிகழ்காலத்தில் படிக்கின்ற, எதிர்காலத்தில் படிச்சிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த பெயரெச்சத்தில் மூணு காலத்தில் வந்து வரும். அதில் பார்த்தீங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். பழைய புக்கில் என்ன ஒன்றுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இதில் வந்து வரும் பாருங்க. தெரிநிலை என்னென்ன என்ன பெயரை கொண்டு முடியும், பெயரெச்சம்னா பெயரை கொண்டு முடியும். அதுக்கப்புறம் மூணு காலத்துலேயும் வந்து வரும். உடன்பாட்லேயும் எதிர்மறையிலையும் வந்து வரும். உடன்பாடு எதிர்மறை. அப்போ உடன்பாடு அப்படின்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. உடன்பட் உடன்பாடுனா உண்ட இளங்கோவன். எதிர்மறை அப்படின்னா எதிர்மறையாக சொல்றது, இவன் சாப்பிட்டா இவன் வந்து சாப்பிடல, அப்போ உண்ணாத இளங்கோவன். தெரிநிலை பெயரெச்சம்னா நமக்கு எடுத்தோன்னு என்ன ஞாபகம் வரும்னா சரிங்களா, மூணு காலங்களில் வந்து வரும். அதுக்கப்புறம் பெயரை கொண்டு முடியும். அதுக்கப்புறம் பழைய புக்கில் ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. உடன்பாட்லேயும் எதிர்மறையிலையும் வரும். உடன்பாடுனா என்ன, நார்மலாக சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லி வரும். எதிர்மறைனா அவன் வந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லி வரும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. ஓகேங்களா? உண்டை அதுக்கப்புறம் உண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு டிஃப்ரென்ஸு. அதுவே குறிப்புலேயும் அதுதான், உடன்பட்ட அதுக்கப்புறம் எதிர்மறை சொல்லி வரும். இதில் வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அப்போ உடன்பாடு அப்படின்னா நல்ல மாணவன். அதுக்கப்புறம் எதிர்மறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீய. இங்கே வந்து பண்பை வந்து குறிக்குது. குறிப்பில் அப்படின்னா பண்பை குறிக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ பண்பு. சரிங்களா? உடன்பாட்டில் எப்படி வரும், எதிர்மறையில் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்க.
கல் என்னும் வேர்ச்சொல்லோட இலக்கணத்தோட சரியாக வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. அவங்களே கொடுத்துட்டாங்க. வினையச்சமான்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். இந்த பக்கம் பாருங்க, வினையச்சம். வினையச்சம்னா என்னது? ஒன்று கல் கற்றான். வினையச்சம்னா என்ன? ஈல வந்து முடியணும். ஈ ஊல முடிஞ்சாதான் வினையச்சம். இது ஈ ஊல முடிஞ்சிருக்கா? முடியல. அப்போ இதுவும் தப்பு. அடுத்து தொழிற்பெயர்னா தள்ள முடியணும், இதுவும் தப்பு. அதுக்கப்புறம் கல் கற்றான், பெயரெச்சம்னா ஆள முடியணும். இது படிச்சா உங்களுக்கு ஆ சவுண்ட் வருதா? வரல. அப்போ வினை முற்று பாருங்க, கல் கற்றான், கல் கொடுத்துட்டாங்க, கற்றான் கற்றுக்கிட்டான். அப்போ ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வினை முற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அப்போ வினை முற்று ஈஸியாக போட்டாச்சா? அவ்வளோதான். இதில் ஏதாவது நம்ம கன்ஃபியூஷன் இருக்கா? போட தெரில அப்படின்னா ஆப்ஷன் ஒன்றுனா ரிஜெக்ட் பண்ணுங்க. வினையச்சம்னா என்ன வரும், என்ன சவுண்ட் வரும், பெயரெச்சம்னா என்ன சவுண்ட் வரும், அதுக்கப்புறம் தொழில் பெயர்னா தள்ள முடியும். ஓகேவா? நமக்கு இந்த டைம் தொழில் பெயர் வந்து கொடுக்கல சிலபஸில், இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெயரெச்சம், வினையச்சம், வினையாளனையும் பெயர், வினை முற்று, இது நாலு தான் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த நாலு நல்லா தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக ஒரு மார்க் வந்து நம்ம அடிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? அடுத்தது ஒரு நாலு கொஷின்ஸ் தான் இரு இது வரைக்கும் ப்ரீவியஸில் கேட்டது, அது மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கூறு என்னும் வேறு சொல்லோட பெயரெச்சத்தை சொல்ல சொல்லியிருக்காங்க. நமக்கு பெயரெச்சம்னாலே உங்களுக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரும்னா பெயரெச்சம். பெயரெச்சம்னா நமக்கு ஆள முடியணும். ஓகே, கூறி இது ஈல முடிஞ்சிருக்கு. ஆப்ஷன் உடனே பாருங்க, ஈல முடிஞ்சிருக்கு. கூறி ஆப்ஷனை சொல்லி பாருங்க. கூறி அப்படின்னா ஈ வந்து வினையச்சம். கூறல், ஓகேங்களா, இதுவும் வராது. கூறுக, ஓகேங்களா, கூறுகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூறுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவும் வந்து வராது. அடுத்தது பாருங்க, கூறிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூறிய அப்படின்னா என்னது? ஆ சவுண்ட் வந்து வந்திருக்கு. அப்போ இதுதான் வந்து வரும், கூறிய ஆ சவுண்ட். அப்போ பெயரெச்சமோட ரூல்ஸ் என்ன? பெயரெச்சத்தில் வ வரணும் அப்படின்னா நமக்கு ஆ சவுண்ட் வந்து வரணும். ஓகேங்களா? அப்போ அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்தது பாருங்க. அடுத்தது வா என்ற சொல்லோட பெயரெச்சம். சரிங்களா? உடனே ஆப்ஷன் பாருங்க. வந்தான் அப்படின்னா அது வந்து வினைமுற்று. ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சதுன்னா நம்ம வினைமுற்றுன்னு சொல்லுவோம். வருதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தல்ல முடிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம தொழிற்பெயர் வந்து சொல்லுவோம். அடுத்தது வந்து அப்படின்னா ஊல முடிஞ்சிருக்கு. அப்போ ஊல முடிஞ்சால் நம்ம வினையச்சம்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து வந்த, ஓகேவா, பெயரெச்சத்துக்கு ரூல்ஸ் என்ன? ஆளை வந்து முடியணும். ஆளை முடிஞ்சாதான் நம்ம வந்து பெயரெச்சம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வந்த அப்படின்னா நம்ம ஆ சவுண்ட் வந்து வருது. அப்போ கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. இப்படி தான் நம்ம வந்து ஆப்ஸ் தெரிஞ்சால் பெயரெச்சம் வந்து டக்குன்னு போட்டுருங்க. தெரிலனா ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி பொறுமையாக கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்னா நமக்கு இலக்கணம் ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஒவ்வொரு மார்க்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறேன். இது தெரிநிலையா, குறிப்பா, பெயரெச்சமா, வினையச்சமான்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சிறிய பையன், சரிங்களா, இது எந்த பெயரெச்சத்தில் வரும், வினையச்சத்தில் வரும் அப்படின்னு சொல்லி கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? இதுவும் பாருங்கள், பெயரெச்சமா வினையச்சமான்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு கொஸ்டினும் கீழே உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.